பிந்து, நான் தானே டெய்லி இங்கே இருப்பேன், நீ ஏன் இங்கே இன்னைக்கு இருக்கா?
ரோஜா, நான் தான் அவளை இன்னைக்கு இங்கே இருக்க சொன்னேன் பார்த்துக்க. இன்னைக்கு ஒரு நாளும் நீ அங்கே ஜெசிகா கிட்ட இருப்பியா? ஆமாம் ரோஜா, சமி இன்னைக்கு ஒரு நாள் இங்கே இருப்பியான்னு என்கிட்ட கேட்டா பார்த்துக்க. அதனால தான் நான் வந்து இருந்தேன். நீ வரதுக்கும் லேட் ஆயிட்டா, அதனால சரி அப்படின்ட்டு நீ வரமாட்டா போல அப்படின்னு நினச்சிட்டு நானும் சொல்லிட்டேன்.
சரி ஓகே. ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான், நாளைக்கு நீ அங்கே போயிடணும் சரியா?
நாளைக்கு நான் கண்டிப்பாக அங்கே போயிடுவேன். ஏன்னா ஜெசிகா என்ன யாசுவா, இன்னைக்கே இதுக்கே என்ன சொல்ல போறாளோ தெரில.
சரி ஓகே.
ஏன் பிந்து இங்கே வரலையா இன்னைக்கு? நீ வந்திருக்கா?
அது எனக்கு தெரில. அங்கே இன்னைக்கு ஒரு நாள் போய் இருப்பியான்னு கேட்டாவ சரின்னு சொன்னேன்.
பிந்து, பிந்து, பிந்து. ஜெசிகா என்ன, நாளைக்கு நான் அங்கே வாரேன் சரியா? வீட்டுக்கு போகும்போது சேர்ந்து போகலாம் சரியா? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும். ஆ ம் சரி சரி. சமி, எதுக்கு என்ன இங்கே இருக்க சொன்ன இன்னைக்கு? ஏன் பிந்து, அவ ஜெசிகா உன் மேலே கோவப்படுவாளோ? அதெல்லாம் பட மாட்டா, நான் அவட்ட சொல்லிட்டேன்ல, அதனால ஒன்றும் இல்லை. நான் ஏன் தெரியுமா உன்னை இங்கே இன்னைக்கு இருக்க சொன்னேன்? அதுக்கப்புறம் நாங்கள் அன்னைக்கு போனோம்ல, திருமுத்தத்துக்கு வந்துட்டு போனோம்லாட்டி. அப்போ அவள் ஏதாவது சொன்னாளா ஜெசிகா ஏதாவது?
சரியான ஆளாக தான் இருக்கா. கதை கேட்கறதுக்காக இன்னைக்கு நம்மளை வர சொல்லியிருக்கா பாரு கள்ளி.
அவ ஒன்றும் சொல்லலை சாமி, அவ அதை அதோட மறந்துட்டாளே. ஏன் சாமி அப்படி கேக்கா? இல்லட்டி பிந்து, சும்மா தான் கேட்கேன். எதுக்குன்னா ஜெசிகா வந்து எங்கள்கிட்ட சாரி கேட்க சொன்னால அன்னைக்கு, அதுக்கு தான் அதுக்கப்புறம் நாங்கள் போன பிறகு ஏதாவது சொன்னாலோ அப்படின்னு கேட்டேன். அவ அதுக்கப்புறம் ஒன்றுமே சொல்லலை சாமி, என்னதான் திட்டினா. நீ அன்னைக்கு லூசு மாதிரி விளையாட நேரத்தில் பாட்டு படித்ததுனால தானே சண்டை தொடங்கிச்சு. நீ சும்மா இருந்தியானா இன்னைக்கு இது தேவையா? பாரு, நான் தான் லாஸ்ட் எல்லாருக்கும் குத்தவாளி அப்படின்னு சொல்லி அவ புலம்பிகிட்டு இருந்தா. மற்றபடி உங்களெல்லாம் ஒன்றும் சொல்லலை. உண்மையாவ சொல்லுதா? ஜெசிகா ஒன்றுமே சொல்லலையா?
என்ன ஜெசிகா, அங்கே ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு ஒரே பேச்சியா இருக்கு. ஏன் வீட்டுக்கிட்ட எதுவும் சண்டை எதுவும் போட்டியலோ?
ஏன் ரோஜா, என்ன பார்த்தா சண்டை போடாத மாதிரியா இருக்கு?
ஏட்டி, ஒன்றை சொல்லலை, மொத்தத்தில் சொல்லுங்க. நீங்கள் எல்லாரும் பக்கத்து வீடு தானே? இப்போ இன்னைக்கு பிந்துவை கொண்டு பக்கத்தில் கூட்டி இருத்தி இருக்கார்ல, அதுக்கு தான் கேட்டேன்.
ஆமா பத்தியா, ரெண்டு பேரும் ஒரு நேரம் வாய் மூடாம பேசிட்டே இருக்காளோ பத்தியா. எனக்கு அதான் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது, என்னதான் பேசாள்வன்னு தெரியல.
அதுக்கு பிந்து உன்கிட்ட வந்து சொல்ல தானே போறா, அப்புறம் என்ன?
பிந்து சொல்லுவா, ஆனாலும் சில நேரம் இப்படி ஏதாவது சண்டை வர்றது மாதிரி பேசினா எல்லாம் அவ அங்கேயும் இங்கேயும் அப்படி போட்டு கொடுக்க மாட்டா பத்திகா. அதில் பிந்துவை நல்லா பிடிக்கும் எனக்கு. அந்த மாதிரி பழக்கம் பிந்துக்கு கிடையாது பத்திகா.
ஆமாம், அதனால தான் அவளை எல்லாருக்கும் பிடிக்கும் பத்தியா.
சரி பிந்து, அப்போ நீ அங்கே போய் இருக்கிறியானா இரு, ரோஜாவை இங்கே வர சொல்லு சரியா? அப்போ நீ இதை கேட்கறதுக்கு தான் என்ன இன்னைக்கு இங்கே இருக்க சொல்லியிருக்கா, அப்படிதானே? நீ சரியான ஆளாக தான் இருக்கா சாமி. அப்போ மகியும் அது மாதிரி அந்த சோபி பிள்ளைகிட்ட இன்னைக்கு கேட்பார்ல கிளாஸ்ல வச்சு. இல்லாட்டி அந்த பிள்ளைக்கு வேறு சீலா தானே, சோபி சோபின்னு சொல்லிட்டு கிடக்குறியா? அவளுக்கு ஃபுல் நேம் வந்து சீலா சோபி சரியா? ஸ்கூலில் வந்து சீலான்னு சொல்லுவாங்க, வீட்டில் சின்ன வயசுலேருந்தே சோபி சோபின்னு சொல்லி பழவிட்டா, அதனால நாங்கள் அப்படியே சொல்லுவோம். ரோஜா நீ இங்கே வந்துரு, நான் அங்கே வரேன்.
ஏன் பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிஞ்சோ?
வாம்மா தாயே, கூப்பிட்டா வாயம். எட்டி பிந்து, என்ன மூச்சு விடாம பேச்சியா நடந்து? அவ இனி எப்போ விளையாட வருவிய, எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரமாக கதை விட்டுருக்கா. இவ்வளோ நேரம் அதை தான் பேசினாளா? அப்படியா? இல்லைன்னா நம்ம சண்டை போட்டதை பற்றி ஏதாவது பேசினாலோ டி? இல்லை ஜெசிகா, அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. சொன்னா நான் சொல்ல மாட்டேனா?
ஏட்டி சீலா, உன்னை எதுக்கு அந்த ஜெசிகாவும் பிந்துவும் சோபி சோபின்னு கூப்பிடுவாவ?
மகி, எனக்கு பேர் சீலா சோபி தானே. ஸ்கூலில் டீச்சர் எல்லாரும் சீலா சீலான்னு கூப்பிடாதனால உனக்கு சீலா மட்டும் தெரிஞ்சிருக்கு. என் பேர் சீலா சோபி தான். சின்ன வயசுலேருந்தே சோபி சோபின்னு எங்கள் அம்மா அப்படி கூப்பிட்டோம், அதனால அந்த பிள்ளைகளும் அப்படி கூப்பிடுவோம்.
அப்படியா? நானும் எதுக்கு இப்படி கூப்பிடுவாளுவ அப்படின்ட்டு நான் சாமிகிட்ட போய் சொன்னேன். சாமி என்னட்ட சொல்லுதா, ஒரே குழப்பமா இருந்து. அப்புறம் சீலா, நாங்க அன்னைக்கு தெரு முத்தத்துக்கு வந்தோம்ல, நாங்க போன பிறகு ஜெசிகா ஏதாவது சொன்னாளா?
அதுக்கு பிறகு ஒன்றுமே சொல்லலக்கா. நாங்கள் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு திரும்ப வீட்டுக்கு போயிட்டோம். ஆனால் நான் நிற்கிறது வரைக்கும் அவங்க எதுவுமே சொல்லலை. அதுக்கு பிறகு எதுவும் சொல்லியிருக்க மாட்டாவ. ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த பிந்து அக்கா வந்து எதையுமே ரொம்ப பெருசு படுத்த மாட்டாவ. ஏதாவது சொன்னாலும் அது சரியாக இருந்தால் ஏற்றுக்கிடுவாவ, இல்லை அப்படின்னா அதை வந்து எப்படியாவது இது பண்ணி எல்லாரையுமே சண்டை போடாத அளவுக்கு சமாதானமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவிய பண்ணுவாவ. அதனால அதுக்கு பிறகு அந்த மாதிரி எதுவும் பேசியிருக்க மாட்டாவ. என்ன அட்வைஸ் மாதிரியோ இல்லை இனி பண்ணக்கூடாது அப்படி ஏதாவது தான் பேசியிருப்பாவ.
பிந்து எதுவும் சொல்ல மாட்டா, எனக்கு தெரியும். ஜெசிகா தான் ஏதாவது சொன்னாளான்னு கேட்டேன்.
இல்லை மகி, அதெல்லாம் எதுவும் சொல்லலை.